வந்தே மாதரம். இது எங்கள் அம்மா பூச்செண்டு என்ற திருநாவுக்கரசி. தூத்துக்குடி மாவட்டம் நால்மாவடியில் பிறந்தவங்க. அற்புதமான பெண்மணி. எளிமைனா எளிமை, அப்படி ஒரு எளிமை. ரொம்ப சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணி மிசாவில் கைது செய்யப்பட்டுட்டார். அப்போது நான் இரநூ இரநூத்தம்பது ரூபா சம்பளத்தை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் சுதர்சன் சீட்டு கம்பெனியில். அப்புறம் சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆகி போன உடனே நூற்றி முப்பது ரூபா ஆகி போச்சு சம்பளம். அதனால் வீட்டுக்கு செலவுக்கு பணம் கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்பா ஜெயிலில் இருக்கிறாரு. எங்கள் அம்மா ரெண்டு ப ரெண்டு பசுமாடு இருந்தது. ஒரு முருங்கை மரம் இருந்தது. அந்த முருங்கையில் பெரிய பெரிய காயாக இருக்கும். ஐம்பது காசுக்கு அந்த முருங்கைக்காய் விற்பாங்க. அப்புறம் அந்த ரெண்டு பசுமாட்டுக்கும் பால் புல் இருக்கிறதுக்கு பாஸ்கரபுரம் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு முட்டு சந்து இருக்குது. அங்கே பெரிய பெரிய பங்களா இருக்கும். அந்த பங்களாவை சுற்றி நிறையா புல் இருக்கும். அந்த புல்லெல்லாம் அறுத்துட்டு வந்து எங்கள் மாட்டுக்கு போடுவாங்க. மாட்டுக்கு போட்டு மறுபடியும் ஒரு வழியாக கரையேற்றுனாங்க. அப்புறம் எங்கள் அப்பா ரிலீஸ் ஆகி வந்துட்டார், ஜெயிலேருந்து வந்துட்டார். வந்து எம்எல்ஏ ஆகிட்டார். சாத்தான்குளத்தில் எம்எல்ஏ ஆகிட்டார். அப்போ இந்த எங்கள் அம்மா புல் இருக்க போகிற இடத்துல ஒரு பங்களாவிலேருந்து எம்எல்ஏவை பார்க்கணும் அப்படின்னு வராங்க எங்கள் வீட்டுக்கு. அப்போ எங்கள் அம்மா வாசலில் நின்றுட்டு ஏதோ க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்குது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இந்த பொம்பளை இந்த வீட்டு வேலைக்காரி போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, ஏம்மா எம்எல்ஏ இருக்காராமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே எங்கள் அம்மா எத்தான் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவங்க ஆடி போயிட்டாங்க. என்னது எத்தானா? ஆமாம், அவர் எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்ட்டுருக்காங்க. அதே மாதிரி நான் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போதும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அம்மா, இன்ஸ்பெக்டர் அம்மாங்கிற அந்த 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 இதே இருக்காது. ரொம்ப சிம்பிள். சிம்பிள்னால் அந்த மாதிரி சிம்பிளை பார்க்க முடியாது நீங்கள். அப்புறம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தெட்டு வரைக்கும் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருந்தேன். சாஸ்திரி பவன் லஞ்ச ஒழிப்பு பிரிவில். அப்போது ஒரு வருமான வரித்துறை கேஸ் ஒன்று ஹேண்டில் பண்ணேன். அந்த கேஸை ரிஜிஸ்டர் பண்ணவர் நாயர்னு ஒரு டிஎஸ்பி. அவர் எனக்கு ஒருத்தனை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. கேஸை கொடுக்கும்போது மோகன்ராஜ் இவர் இவருக்கு எல்லாம் அந்த கேஸை பற்றி தெரியும், டேக் ஹிம் டு கான்ஃபிடென்ஸ்னாரு. சரின்னு பார்த்தா கடைசியில் அவன் தான் குற்றவாளி. தொண்ணூற்றி ஏழு இந்த டேக்ஸ் டிடக்டட் டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ரேஸ் கோர்ஸில் ஜெயிக்கிறவங்களுக்கு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் பிடிச்சிக்கிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பானுங்க சூதாடிங்களுக்கு. அந்த சூதாடிங்க அப்புறமா அதாவது கண்டிப்பாக அந்த குதிரை ஜெயிக்க போகுதுன்னு நினச்சிட்டானுங்கன்னா அந்த இப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு சர்டிஃபிகேட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுருவானுங்க. அதே மாதிரி ஒரு தொண்ணூற்றி ஏழு பேர்கிட்ட வாங்கி ஒரு ஆடிட்டர் இன்கம் டேக்ஸில் ஃப்ராடு பண்ணிட்டாரு. அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் எனக்கு விசாரிக்க சொன்னாங்க. அப்புறம் அந்த ஆடிட்டர் எங்கிட்ட யார் அந்த நல்ல அதிகாரின்னு சொல்லி நல்லவன் சொல்லி ஒரு ஆளை கொடுத்தாரோ அவன் தான் ஃப்ராடு பண்ணவன், அவன் தான் ஃபோர்ஜரி பண்ணவன். அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்ச உடனே நல்லா நாலு சாத்து சாத்தினேன். அது ஒரு ரெண்டு மாதம் அவனை வச்சு அழகு விழுப்புரம் அந்த இங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஏமாற்றிக்கிட்டு இருந்தான் அவன். அந்த கோவத்தில் நல்லா நாலு தட்டு தட்டேன். உடனே அந்த ஆடிட்டர் என்ன பண்ணுறான், அவன் என் ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பனை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிருக்கான். போய் எங்கள் அம்மாக்கிட்ட எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், அஞ்சு லட்ச ரூபா ஆஃபர் அப்போவே. எங்கள் அம்மா அப்படியே சுற்றி முற்றும் பார்த்து விளக்குமா தேடு விளக்குமா தேடு அடிக்கிற அப்படின்னாங்க.
என்னை விளக்கமாத்து எடுத்து அடினோன்னே ஓடி போயிட்டானுங்க. அப்புறம் மாடியில் போய் என் ஒய்ஃப்கிட்ட போய் கேட்டுருக்கானுங்க. எங்கள் அம்மா எங்கள் அத்தை விளக்கமாத்தால என்ன செருப்பால் அடிப்பேன்னாங்க, போயிட்டானுங்க. அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறமா ஆஃபீஸுக்கு வந்தான். நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா என்னை திட்டுறாங்க, ஏன்னா கடை பொறிக்கலாம் வீட்டுக்கு வரேன் அப்படின்ட்டு. இல்லைம்மா இல்லைம்மா பார்த்துக்கலாமா அப்படின்னேன். அது பிறகு ஆஃபீஸுக்கு போனால் அப்புறமா ஒரு வாரம் கழிச்சு தான் தெரியுது அவர் யாருன்னு. நடிகை வைஜெயந்தி மாலாவோட ஆடிட்டர் அவர். அவர் தான் இந்த ஃப்ராடு பண்ணது. அந்த கமிஷனர் தான் டிஐஜி, அப்போ டிஐஜியாக இருந்தவர் எனக்கு அந்த தகவல் சொன்னார். அது அது ஒரு பக்கம். ரெண்டாவது அவங்களுடைய மனநிலை உ- உடம்பு எப்படி ரொம்ப திடீர்னு பாதிக்கப்பட்டதுன்னா, இந்த இபிஆர்எல் பத்மநாபா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். ஒரு பத்து பேரோட வந்திருந்தான். வந்திருந்து அவர் தாடி கீடிலாம் இல்லாமல் ஒரு மாதிரி மாறு வேடத்தில் இருந்த மாதிரி இருந்தார். அப்புறம் நானும் இப்போ மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர் வந்து என் தகவல் கிடச்சி வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா, இல்லை சார், எப்போ நாள் என்னைக்குனாலும் பிரபாகர் எனக்கு நாள் குறிச்சிட்டாரு, என்னை போட்டு தள்ளிடுவார் அப்படின்னு சொல்லி பிரபா பத்மநாபா இபிஆர்எல் பத்மநாபா சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதே மாதிரி பத்து நாளில் அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அவரை போட்ட ப தள்ளின பத்து நாளில் என்ன வந்து ராமேஸ்வரத்துக்கு மாத்துறாரு கருணாநிதி. உடனே எங்கள் அம்மாக்கிட்ட, ஐயோ விடுதலை புலிகள் நிறையா இருக்க இடம் அங்கே, அங்கே பையனை அங்கே மாற்றிட்டாங்களே, ஐயோ என்ன பண்ண போகிறாரு தெரியலையே அவர், அப்படி ஆபத்து ஆயிர போகுது. ஏன்னா எங்கள் அப்பா விடுதலை புலிகளை ஆயுதத்தை போடுங்க, காந்திய வழியில் போராடுங்கன்னு விடுதலை புலிகளுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருந்தார். அதனால் கொஞ்சம் விடுதலை புலிகள் கொஞ்சம் கோபமாக இருந்தால் ஒரு கேள்வி, அதெல்லாம் எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. இருந்தாலும் என்னை ராமேஸ்வரம் மாற்றிட்டாங்க. அப்புறம் நான் ராமேஸ்வரம் போனேன். போய் உடனே ரிப்போர்ட் லீவு, என் அம்மா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, பையன் போகிறானேன்னு சொல்லி ரொம்ப கவலையில். அதுக்கு பிறகு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணால் இன்றைக்கி தேதி இன்றைக்கி செப்டம்பரா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபத்தி ஆறாந்தேதி இறந்து போனாங்க. அற்புதமான பெண்மணி. Thank you.